செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுவதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தம் முத்தம் பார்க்கையில துடிப்பும் அடங்குதில்ல. செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே கொளிக்கிற குருவியிலே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே கொளிக்கிற குருவியிலே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்பு பார்க்கையிலே போதை ஏறவில்லை. அம்மம்மா என்ன நினைச்சே, என்ன தொட்டதும் சொல்ல மறந்தே, ஆசைய சொல்ல நினைச்சு சொல்லாமத்தான் விட்டேனே. ஆ தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. ஐலேசா ஐலேசா ஒரு ராம் ஒரு ஐலேசா ஐலேசா ஒரு ராம் ஒரு ராம். ஆறு அளவாயாதம்மா தாரே தேயாதம்மா, மலவட்ட பொண்ணு வந்து மலவட்டு நின்னாலே மனசுல கொண்டாட்டம் மலரில திண்டாட்டம். ஆறு அது ஆயாதம்மா தாது தேயாதம்மா. ஒண்ணு கொண்டு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சோகம் இருக்கும், உள்ளத்தில பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். ஒண்ணு பொண்ணு உறவு இருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும், நெஞ்சத்தில இடம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்ல, உத்தரவு தேவையில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டதும் சொல்ல மறந்தேன். என்ன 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 இருக்கு எல்லாத்திலும் நீதானே. செவ்வ
உன்னை நினைச்சு
ஆ தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனச. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அருவம் இல்ல, சுத்தம் முத்தம் பார்வையிலே துடிக்கும் அடங்குதில்ல. சுப்பரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. ஐ ஐ ஏ தட்டுங்க.
நல்லா இருக்கும்,
முருகப்பெருமான் வர வேண்டும், வள்ளிக்கு மணமலை. எல்லாரும் உட்கார்ந்துடா அமைதியா. இந்த ஊர்ல உங்களுக்கு மட்டும் என்ன பெரிய சுதந்திரம்? நானும் பாக்குறேன், அங்கே இருந்து புறப்பட்டு அழகர் வந்தார்ல, அழகர் அழகம்மா அழகர் கோயில்ல இருந்து மதுரைக்கு ஆத்துக்கு வந்தார்ல, இப்படியே போய் அப்படியே போய் இப்படியே போய் இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கு. கடையில் இப்ப ரொம்ப நடிப்படி, நீ ரொம்ப ரொம்ப நடிக்கிற. நானே நடிக, என்கிட்ட நடிப்ப கொண்டு எடுத்துட்டேன். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் வர வேண்டும். காதல் நான் காதல் காதல்னா சாதாரண காதல் இல்லைங்க. எல்லாருக்கும் பத்தொன்பது வயசு பதினெட்டு வயசுல காதல் வரும். வள்ளியாகி எனக்கு எப்ப வந்துச்சு தெரியுமா? அஞ்சு வயசுலயே வந்துருச்சு.
அஞ்சு வயசுலவா?
அஞ்சு வயசுலயே காதல். காதலுக்கு மறுபெயர் அன்பு என்று சொன்னார்கள். அன்பை ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியப்படுத்தணுங்க. வாழ்க்கையில நம்ம பிறந்திருக்கோம், வளர்ந்திருக்கோம், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். காதல் என்ன கெட்ட வார்த்தைன்னு நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஐயோ காதலாமே, ஐயோ கெட்ட வார்த்தை, காதலா காதல் பத்திக்க அப்படிம்பாங்க. காதல்னா அன்பு. அன்பு யாருக்கிட்ட செலுத்த முடியும்? மாடெல்லாம் சிரிக்குமா? ஆட்டுக்குட்டி சிரிக்குமா? கழுதை சிரிக்குமா? மனுஷன் மட்டும்தான் சிரிப்பான். மனுஷனுக்கு மட்டும்தான் தெரியும். ஐந்தறிவு படைத்த ஜீவன் எல்லாம் ஆடு மாடுக்கெல்லாம் அம்மா அக்கா தங்கச்சி இப்படின்றதுல ஐந்தறிவு அது தெரியாது. முறை வைத்து வாழக்கூடியது ஆறறிவு படைத்த மனிதர்கள் மட்டும்தான். இந்த ஆறறிவு படைத்த மனிதர்கள் என்னைக்கு நம்ம பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அகத்தின் அழகு முகத்துல தெரியும் அப்படின்னாங்க. முகத்தின் அழகு எதுல தெரியும்? கண்ணாடியில தெரியும். இந்த கண்ணாடியை நம்ம வந்து சின்ன குழந்தையில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கண்ணாடிய பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னைக்காவது வயசானது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? நம்மளுக்கு வயசாகி போய்கிட்டு இருக்கேன்னு கண்டுபிடிச்சோமா? நேத்து பார்த்த முகம் ஒரு பத்து நாள் கழிச்சு பார்த்தா வேற மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்மளுக்கு வயசாகிறத மட்டும் நம்ம ஒத்துக்கிறதே இல்லை. நான் அம்புட்டு அழகா இருக்கேன், என்னைய பார்த்து இந்த அவ கண்ணடிச்சா அப்படியெல்லாம் நம்ம சொல்லிட்டு தானே இருக்கிறோம். பசங்களும் சொல்லுதுக, பையங்களும் சொல்லுதுக, பொம்பளை பிள்ளையும் சொல்லுதுக. ஆனா இந்த கால சக்கரம் என்று சொல்லக்கூடியது ஓடிக்கிட்டே இருக்குங்க. இரவு பகல், இரவு பகல், காலங்காட்டி என்று சொல்லக்கூடிய கடிகாரம் ஒவ்வொரு நொடியா போய்கிட்டு இருக்கு. அந்த நொடி எதை நோக்கி போகுதுன்னு நம்ம கொஞ்சமாவது யோசனை பண்ணோமா? கிடையாது. ஏன்னா போனால் வராதது மூன்று.
என்ன வராது? மானம் போச்சுன்னா வராதியா. போன மானம் போனதான். உயிர் போச்சுன்னா வராதியா. உயிர் போனா அடுத்து வருமா? வரவே வராது. அதே சமயத்துல காலங்களும் நேரங்களும் போச்சுன்னா வரவே வராது. இந்த கால நேரத்துக்குள்ள இந்த காலங்கள் எப்படி கடந்து போகுது? வாழ்க்கை என்பது கொஞ்ச நேரம்தான். அதுல வாழி வாழ்க்கை என்பது கொஞ்ச காலம்தான், வாலிபம் என்பது கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு சொன்னாங்க. பதினாறு வயது, பதினாறு வயதுல அந்த ஒரு நாள் வயசுல பதினாறு வயசு வந்துருச்சு. அந்த பதினாறு வயது வரும் பொழுது அந்த ஒரு நொடி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பதினாறு வயது. அதுக்கப்புறம் போயிட்டா அந்த பதினாறுல இருந்து பதினேழு கடந்துட்டு போகுது அப்படின்றத நம்ம மனசுல எண்ணிக்கணும். இந்த வாழக்கூடிய நேரத்துல நம்மளால உடன் உதவிகளை மக்களுக்கு செய்யணும். எல்லாமே நம்ம எம்பிட்டு சம்பாதிச்சாலும் வச்சுட்டு தான் போக போறோம். எதையும் யாரும் எடுத்துக்கிட்டு போறது இல்ல. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை எல்லோருக்கும் இருக்க வேண்டுங்க. வாழ்க்கையில விட்டு கொடுத்தா இந்த கிராம அண்ணே, இந்த கிராமங்கள்ல எடுத்துக்கிட்டா கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வராங்கல்ல, ஏங்க உங்களை நான் கல்யாணம் முடிச்சு வந்திருக்கிறேன், உங்க அப்பாவுக்கு சமைக்கணும், உங்க அம்மாவுக்கு சமைக்கணும், அக்கா தங்கச்சியெல்லாம் கட்டி கொடுக்காம இருக்கீங்க, இவங்களுக்கெல்லாம் நான் சமைச்சு போடணும், வாய்க்கு ருசியா ஒரு புரோட்டா வாங்கி என்னால திங்க முடியுதா? என்னைக்காவது வாங்கிட்டு வரீங்களே, எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வரீங்க. தனிமையில நான் ஒரு அல்வா கேட்டா மிச்சர் கேட்டா வாங்கிட்டு வர்றதுக்கு முடியல. காரணம் என்ன, டிக்கெட்டு கூட வீட்டுல. அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஐயா உனக்கு நல்ல மரியாதையை சொல்றேன், நீ நாளையோட உங்க அப்பன் ஆத்தாலையெல்லாம் விட்டு கூடி என்னோட தனியா நீ கொடுத்து தனியா எனக்கு நீ வீடு பார்க்கணும். என்ன சொல்ற நீ? எப்ப பாப்பா பாத்தீங்களா எவ்வளவு சூட்டிக்கா இருக்காது அப்படின்னு சொல்லி புருஷனை அப்படியே கூட்டிட்டு போயிடுறது. உண்மைதானே? அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. வாழ்க்கையில நம்ம எல்லாம் கூட்டு குடும்பமா இருந்தா தான் பல நன்மைகள் அதுல தெரியும். ஆகையினால நம்மளால முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செய்யுங்க. செருப்பு இல்லாதவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. அன்னதானம் போடுறவங்களுக்கு அன்னதானம் போடுங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா எடுத்தவொடனே சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பிட வைங்க. அது நம்மளுடைய நம்ம தெரிஞ்சு தெரியாம ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தாலும் அந்த பாவ கணக்கெல்லாம் அன்னமிட்ட கைகளுக்கு புண்ணியம் உண்டு. அதெல்லாம் செய்யலாம். திருமணம் முடிக்க வழி இல்லாம ஆண்களோ பெண்களோ ஏழை எளிய வீட்டுல இருந்தாங்கன்னா எல்லாருமே, தாத்தா நான் ஒரு மிச்சி எடுத்து வைக்கிறேன், நான் ஒரு கிரைண்டர் எடுத்து வைக்கிறேன், நான் ஒரு பட்டுச்சேலை ஒரு அஞ்சாறு எடுத்து தாரேன், நான் ஒரு பாத்திரங்களை எடுத்து வைக்கிறேன் இப்படின்னு கொஞ்சம் காசு உள்ளவங்கெல்லாம் காசு இல்லாத கல்யாணத்துக்கு சிரமப்படக்கூடிய பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த கல்யாண சீர்வரிசையா என்னமாவது வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது பெரிய தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம், அதை விட சிறந்த தானம் நிதானம், அதை விட சிறந்த தானம் எந்த தானம்னா கன்னிகா தானம் தான். அந்த கன்னி பெண்ணுக்கு கன்னி பையனுக்கு திருமணம் முடிக்கும் பொழுது ஏதாவது பொருள் வாங்கி வச்சீங்கன்னா அந்த கன்னியுடைய கன்னி பையனுடைய மனசு அப்படி பூரிச்சு உங்களை வாழ்த்துவாங்க. வாழ்க்கையில நம்ம சுபிட்சமா சந்தோஷமா இருக்கலாம். ஆகையினால நம்மளால உ- உதவிகளை நம்மளால முடிஞ்ச உதவிகளை எல்லோருக்கும் செய்வோம். செய்வோமா? ஆகையினால நான் எப்படி செய்ய தெரியுங்களா? எனக்கு யாரும் செய்ய வேணாங்க. ஏன்னா என் புருஷன் ரொம்ப பணக்காரன்ல. ஆ, எங்கெங்க வீடு வச்சிருக்காரு என் புருஷன்? ம், அஞ்சு வீடு வச்சிருக்கிறாரு. பெரிய பெரிய வீடா வச்சிருக்கிறாரு.
உங்களுக்காக ஆறாவது வீடு பார்த்துருவார்.
ஆறாவது வீடா தேடிக்கிட்டு இருக்கிறாராம். அந்த ஆறாவது வீட்டுக்கு இந்த சக்களத்தையாவது வந்துருவாளோ, விட்டுருவோமா? ஆகையினால நான் பெரிய பணக்காரி, பெரிய பணக்காரனை கல்யாணம் பண்ணிக்க போறேன். நீக்கு என்ன குறைச்சல்? ஆ? ஆமா, ஆகையினால என் புருஷனை என் காதலனை நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? உம், உம், உம். ஆ, இது கரெக்டு. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், எங்க கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், லலலலலலல, எங்க கண்ணீர் விழ வேண்டாம், லலலலலா. உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. முல்லை பூ போலே உள்ளம் வைத்தார்.